வணக்கம் வாசகர்களே, அம்மு இளையாள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போற கதை என் ராவண தேசமோ. கதையின் குரலாய் நான் ஆர்ஜே காமாட்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். தேசம் ஏழு. அந்த பழைய அடுக்குமாடி குடியிருப்பு மூன்றாம் தளத்தில் வருட கணக்கில் பூட்டப்பட்டிருந்த வீட்டில் பல சிந்தனைகளோடு அமர்ந்திருந்தாள் பிரார்த்தனா. இத்தோடு ஆறாவது முறையாக கதவை திறந்தவன் எதையும் பேசாமல் இரண்டு நொடி அவளை பார்த்துவிட்டு மீண்டும் அடைத்துவிட்டு செல்கிறான். அவளுக்குள் ஓர் ஆயிரம் கேள்விகள் தொடர்ச்சியாக எழுந்து கொண்டிருக்க இந்த இரண்டு நொடி பார்வைக்கான அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. தூசி படிந்த அறை ஒத்துக்கொள்ளாமல் தொடர் இருமலை வேறு கிளப்ப ஆரம்பித்து விட்டது. மூச்சு முட்டுவது போல் இருக்க எழுந்தவள் கையெல்லாம் அழுக்கு. அதை கண்டு முகம் சுழித்து அவ்வீட்டில் இருக்கும் ஜன்னல்களை திறக்க போக ஏய் என்ற சத்தம் அகோரமாக கேட்டது. காலியான வீடு அவன் குரலுக்கு ஏற்றது போல் எதிரொலிக்க திடுக்கிட்டவள் சுவற்றில் சாய்ந்து கொண்டு கதவு பக்கம் நோக்கினாள். திறந்த கதவுக்கு நடுவில் நின்று கொண்டிருந்தவன், எந்த ஜன்னலையும் திறக்க கூடாது என்றான். ஏன்? உத்தரவு போட்டவன் அவள் கேள்விக்கான பதிலை கொடுக்காமல் கதவடைத்தான். ஒன்றும் புரியாமல் பெருமூச்சு விட்டவள் தன்னிலை கருதி ஜன்னலை திறக்க சட்டென்று ஜன்னல் வழியாக ஒரு கை அவள் கழுத்தை பிடித்தது. நிலநடுக்கம் போல் இதயம் தன் அதிர்வை காட்டி கண்கள் இரண்டையும் விரித்து கொண்டது. அதன் செயலில் தன்னை தற்காத்து கொள்ள மறந்தவள் அப்படியே உறைந்து நிற்க, சொன்னா கேட்கணும் என்ற குரல் மட்டுமே வந்தது. குரல் வந்த திசையின் பக்கம் விழிகள் மெல்ல சுழல தன் கணவன் நிழல் ஜன்னல் பக்கம் தெரிந்தது. அவள் பார்ப்பதை அறிந்து விட்டானோ என்னவோ, கை வந்த வேகத்திற்கு அவன் உருவம் வந்து நிற்க ஆ என மீண்டும் இதயம் நடுங்கியது. பிடித்திருந்த கழுத்தை தன் பக்கம் இழுத்தவன் ஜன்னல் கம்பியில் நன்றாக அழுத்தி, இந்த ஜன்னலை நீ திறக்க கூடாது, இது எனக்கு சொந்தமானது. என் சந்தோஷம் இங்கதான் தினமும் நின்னு எனக்கு கை காட்டும். அந்த இடத்துல நீ நிக்கிறது பிடிக்கல, இனிமே செய்யாத, செஞ்ச என்றவன் தன் முகத்தையும் அவள் அருகில் கொண்டு வந்து, உன் அம்மா அப்பா ரெண்டு பேரும் செத்துடுவாங்க என அவளை வேகமாக தள்ளிவிட்டு மறைந்து கொண்டான். எங்கும் அடிபடாமல் தரையில் விழுந்தவள் அவன் செயலையும் பேச்சையும் எண்ணி அஞ்சி நடுங்கினாள். என்னவோ இவனிடம் இருக்கிறது என்பதை மட்டும் இந்த நொடி புரிந்து கொண்டாள். தன்னை சுற்றி நடக்கும் சதிவலைக்கு தானே வழிவகுத்ததாக எண்ணியவள் அவன் சொன்ன வார்த்தைகளை யோசித்துக் கொண்டிருந்தாள். அடுத்த அரை மணி நேரம் கழித்து கதவு திறந்தது. சற்று முன்னர் பேசியதற்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் சாதாரணமாக நின்று கொண்டிருந்தான். மெல்ல அவன் விழி நோக்க அந்த விழி சுத்தம் செய்ய பயன்படுத்தும் பொருட்கள் இருக்கும் இடத்தை பார்த்து கொண்டிருந்தது. என்னவோ புரிவது போல் இருந்தது பிரார்த்தனாவுக்கு. அவ்விடத்தை பார்த்து கொண்டிருந்த அந்த குரோத விழிகள் இவளை அரை நொடி பார்த்துவிட்டு மீண்டும் கதவடைத்தது.
தான் வீட்டை சுத்தம் செய்யாமல் கதவு திறக்கப்படாது என்பதை ஆழமாக புரிந்து கொண்டாள். அவனிடம் பேச வேண்டும், அதற்கு அவன் வீட்டை திறக்க வேண்டும். வீட்டை திறக்க வேண்டும் என்றால் சுத்தம் செய்ய வேண்டும். கடைசியில் இவ்வளவு நேரமாக கதவு திறந்தபடியும் மூடியபடியும் இருந்ததற்கான காரணத்தை பிடித்து விட்டாள். சற்று வசதியான குடும்பம் இவளுடையது. பிறந்ததிலிருந்தே தந்தை செல்லமாக வளர்ந்தவள் பிடித்ததை படித்து உடனே வேலைக்கும் சேர்ந்து விட்டாள். அன்னை வள்ளிக்கு குடும்ப பொறுப்பு மட்டும்தான் என்பதால் பிள்ளைகளை எந்த வேலையும் வாங்காமல் முழு வீட்டையும் அவரே ஆள ஆரம்பித்தார். அதனால் எவ்வித வீட்டு வேலையும் இதுவரை செய்ததில்லை பிரார்த்தனா. சமையல் மட்டும் சண்டையிட்டு கற்றுக்கொண்டாள். தன் பெற்றோர்களை நினைத்து கண் கலங்கினாள். எப்படியெல்லாம் அவளை வளர்த்து அழகு பார்த்தார்கள் என்பதை உள்ளம் உணர்த்தியது. கன்னத்தை தாண்டி ஆடையில் பட்டு மறையும் கண்ணீரை துடைத்தவள் சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். பல வருடமாக பூட்டியிருந்த வீட்டிற்கு சாட்சியாக தூசி அப்படியே படிந்திருந்தது. சில இடங்கள் தன் இயல்பை மாற்றிக்கொள்ளாமல் அப்படிதான் இருப்பேன் என்று அடம் பிடித்தது. அதையெல்லாம் வேர்த்து விறுவிறுக்க சுத்தம் செய்தவள் கழிவறை கதவை திறந்ததும் வாந்தி எடுத்து விட்டாள். அந்த அளவிற்கு துர்நாற்றம் உயிரை எடுத்தது. வேகமாக கதவடைத்தவள் முடியாமல் தரையில் சாய கதவு திறந்தது. கண்கள் சொருகி அவனை காண அவன் விழி வீட்டை வலம் வந்தது. மெல்ல முடியாமல் எழுந்தமர்ந்தவள், இதுக்கு மேல என்னால சுத்தம் பண்ண முடியாது என்றிட இடி சத்தத்திற்கு இணையாக கதவு மீண்டும் சாற்றப்பட்டது. தன்னைத்தானே நொந்து கொண்டு வாந்தி வரும் உணர்வை கட்டுப்படுத்தி கழிவறை கதவை திறந்தாள். சத்தியமாக முடியாமல் அந்த இடத்திலேயே அமர்ந்தவள் இரண்டாம் முறையாக வாந்தி எடுத்து சோர்ந்து போனாள். என்ன நடந்தாலும் நீதான் செய்ய வேண்டும் என்பது போல் அடுத்த முறையும் அவன் செயல் இருக்க ஒரு வழியாக சுத்தம் செய்தவள் சுவற்றில் சாய்ந்தபடி அமர்ந்திருந்தாள். சாவகாசமாக கதவை திறந்தவன் தன் வீட்டின் அழகை ரசித்தபடி அவள் எதிரில் அமர்ந்தான். குடிக்க தண்ணி வேணும் என சோர்ந்து கேட்க மறுக்காமல் அவள் கேட்டதை அடுத்த சில நொடிகளில் வாங்கி வந்தான். தண்ணீரை பார்த்ததும் கண்ணில் அப்படி ஒரு உயிர். அவசரமாக வாங்கி தன் உயிரை காக்க நினைத்தவள் குடிக்க, ஒரு வாய் தண்ணி கூட நிம்மதியா குடிக்க முடியல, தொண்டைக்குள்ள சிக்கிட்டு வலிக்குது, இந்த வலிக்கு நான் செத்தே போகலாம் என்ற வசனம் காதை அடைத்தது. அந்த உணர்வை தாங்கிக் கொள்ள முடியாமல் தன் காதுகளை மூடியவன் கண்ணில் கட்டியவள் விழ காலால் எட்டி உதைத்தான் தண்ணீர் பாட்டிலை. அப்போதுதான் தன் தொண்டையை நீர் ஆதாரம் கொடுத்து நனைத்தவள் ஏமாந்த விழியோடு பார்க்க முறைத்தபடி பார்த்து கொண்டிருந்தான். உன்னை பார்க்க புதுசா இருக்கு சரவணா, என்ன பண்ற எதுக்கு பண்றேன்னு சத்தியமா புரியல. முதல்ல நான் காதலிச்ச ஏன் சரவணனானே சந்தேகமா இருக்கு. எதுக்கு இப்படியெல்லாம் பண்ற? என்ன கோவம் உனக்கு? ஏன் மேலையா? நாலு அடி அடிச்சு இதாண்டி விஷயம்னு சொல்லு. இப்படி இருக்காத, யார் கூடவோ இருக்க மாதிரி இருக்கு. என் சரவணா இதோ என் எதிர்ல இருக்க உன்ன மாதிரி இல்ல.
பட்டாம்பூச்சி மாதிரி ரொம்ப இலகுவான குணம். அடிக்க கூட வேணாம், லேசா கண்ணை காட்டி மிரட்டுனாலே அழுதுடுவான். முக்கியமா என்ன அவன் பாக்குற பார்வையில அப்படி ஒரு காதல் இருக்கும். இப்ப அது எங்க போச்சு, ஏன் போச்சு, எதனால இப்படின்னு யோசிக்க கூட தெம்பு இல்லாம இருக்க. காதல்னா அது சரவணா, சரவணானா அது காதல், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். இப்ப புதுசா என்னவோ தெரியுது உன்கிட்ட. பயமா இருக்கு. இது யாரு வீடுன்னு சொல்லு ப்ளீஸ். உன்னை தப்பா நினைக்க கூட மனசு வரல. அவ்ளோ லவ் பண்றேன் சரவணா என முடியாமல் பேசியவள் பலமிழந்து அழுக ஆரம்பித்தாள். முதலில் அவள் பேச ஆரம்பித்த போது கண் சிவந்து பார்த்தவன் முடிக்கும் பொழுது கருணையோடு பார்த்தான். கடைசி வசனம் அவ்ளோ லவ் பண்ற சரவணா மனதை மழுப்ப செய்தது. இவ்வளவு நேரம் செய்த சித்திரவதை அவனுக்கே திரும்பியது. அவள் அழுகை உள்ளத்தை வதைத்தது. எழுந்து சென்று அணைத்து கண்ணீர் துடைக்க கை பரபரத்தது. அவ்வுணர்வுகள் அனைத்தையும் அவளே வழி அனுப்பி வைத்தாள். நான் யாருக்கும் மனசால சின்ன துரோகம் கூட நினைச்சதில்ல. இந்த ஆறு நாளா என் வாழ்க்கையில நடக்கிறத பாக்கும்போது அப்படி வலிக்குது. அதுவும் நீ பண்றத பாக்கும்போது என்று பாக்கும்போது என சரவணா அவளுக்கு எதிரே அமர, நம்ப முடியல, ஏன்னு கேட்க முடியல, கனவா இருக்குமோன்னு மட்டும்தான் தோணுது என்றாள். ஆஹாஹா, கனவுதான் கனவுதான் என் காதலியே, நீ பாக்குற அத்தனையும் கனவுதான் என்றவன் அவள் காதோரம் குனிந்து பல நாள் கனவு என்று விட்டு விலகினான். அவளோ விளங்காது பார்க்க முகத்தில் படரும் முடிகளை காதோரம் தள்ளிவிட்டபடி, உன்னை இந்த மாதிரி அழ வச்சு பாக்கணும்னு பல நாள் கனவு, இவ்ளோ சீக்கிரம் நடக்கும்னு நினைச்சு பார்க்காத கனவு. ஆனாலும் நீ சொன்ன வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்கு என்றவன் கன்னத்தை தடவிக்கொண்டே, மனசால சின்ன துரோகம் கூட நினைச்சதில்லைன்னு சொன்ன பாரு, அந்த மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு பழைய சரவணா வேணும்னா அந்த மனசை என்கிட்ட கொடு. அந்த மனசுக்கே தெரியாம நீ செஞ்ச துரோகத்தை அந்த மனசுகிட்ட சொல்லி நீயாவது தடுத்திருக்க கூடாதான்னு கேட்டு என் கையாலேயே பேசிக்கொண்டே சென்றான். சரவணா என்றதும் கன்னத்தை தடவி கொண்டிருந்த கை அவள் கழுத்தை வேகமாக பிடித்தது. பேசக்கூடாது, நான் பேசும்போது நீ பேசவே கூடாது. சரவண பொய்கை முகத்தில் தெரியும் கோபமே புதிதென்றால் இப்பொழுது புதிதாக தெரியும் ஒருவித கொடூர பார்வை மிகவும் புதிதாக தெரிந்தது. இவன் முகத்தில் இந்த ஒரு பாவனை கூட வருமா என்ற சிந்தனைக்கு அவனே பதில் சொன்னான். இந்த சரவணனோட உண்மையான முகம் இதுதான். இப்போதைக்கு இந்த உண்மை உனக்கு தெரிஞ்சா போதும். ஒரு பத்து நாள் காத்துரு, உன் கேள்விக்கான பதில் தானா கிடைக்கும். அது வரைக்கும் இந்த வீடு உனக்கு சிறை. இந்த சிறையை விட்டு வெளியே போகணும்னு நினைக்க கூடாது. முக்கியமா அந்த ஜன்னலை திறக்கவே கூடாது. உண்மையை தெரிஞ்சுக்க உயிர் இருக்கணுமா இருக்க கூடாதான்னு நீயே முடிவு பண்ணிக்க என அவள் கழுத்திற்கு விடுதலை கொடுத்தவன் தண்ணீர் பாட்டிலில் மீதமிருந்த தண்ணியை தரையில் ஊற்றிவிட்டு பழைய இடத்தில் அமர்ந்து கொண்டான். அப்படியே அமர்ந்திருந்தவள் மூளை அந்த கண்களை குத்தி காட்டியது. மனமோ இவனுக்கு என்ன ஆனது என்ற வீணான சிந்தனையில் அதை உதாசீனம் செய்தது. தேசம் எட்டு.
ஒரு நாள் முழுவதும் தண்ணீர் கூட குடிக்காமல் பட்னி கிடந்தவள் தன்னையும் அறியாமல் தூங்க துவங்கினாள். அவள் எதிரில் அமர்ந்திருந்தவன் எப்போதோ வெளியில் சென்று விட்டான். வழக்கம் போல் போகும்போது பூட்டிவிட்டு சென்றுவிட வெளியிலும் செல்ல முடியாத நிலை பிரார்த்தனாவிற்கு. தந்தையை தொடர்பு கொள்ள மகள் மீது இருக்கும் கோபத்தில் எடுக்கவில்லை. சரவணனுக்கு அழைத்து பசிக்கிறது என வாய்விட்டு கேட்க, கிளீன் பண்ணி வச்ச குப்பை அங்கதானே இருக்கும் என்று வைத்து விட்டான். அவன் மீதிருந்த காதல் நடந்தவற்றையெல்லாம் பொறுத்து கொள்ள வைத்தது. ஆனால் இந்த வார்த்தை சட்டென்று கோபத்தை துளிர்விக்க, குப்பையை தின்ன வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல, உன்னால சோறு போட முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லு, இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசுனன்னு வை, நல்லா திட்டி விட்டுடுவேன் என குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு கோபத்தில் அமர்ந்திருந்தவள்தான் உறங்கிவிட்டாள். வேலையாக இருந்தவன் பார்க்கவில்லை. நள்ளிரவை தாண்டி மணி மூன்று இருக்கும் பொழுது அதை படித்தான். படித்ததும் சிரிப்புதான் வந்தது அந்த கள்வனுக்கு. அவை ஆனந்த சிரிப்பு இல்லை. முன்பொரு காலத்தில் இதே வார்த்தையை கேட்டு உடைந்து போன உள்ளத்தை நினைத்து வந்த கோப சிரிப்பு. தூக்கம் கலையாதவாறு கதவை திறந்தவன் அவள் தூங்கும் அழகை கொடூரமாக ரசித்தான். தன்னவன் மாறுபாடற்ற ரசனையை அறியாது குறுக்கி வைத்திருந்த கை கால்களை சற்று தளர்த்தி படுத்தாள். மெல்ல பக்கத்தில் அமர்ந்தவன் எதையோ திறந்துவிட, அம்மா அம்மா ஆ துடிதுடித்து எழுந்து அமர்ந்தவள் கை கால்களை எல்லாம் தடவி கூச்சலிட்டாள். ஆஹாஹா என்ற சிரிப்பு சத்தத்தை அறியாது மேலே விழுந்த எலியை தேட அது எப்போதோ அங்கிருந்து ஓடிவிட்டது. இன்னும் அவளிடம் கூச்சல் அடங்கவில்லை. மேலே ஏதோ ஊர்ந்ததை உணர்ந்து முதலில் தட்டிவிட்டவள் பின்னர் விழி திறந்து தன்மேல் ஓடிய இரண்டு எலிகளைக் கண்டு அலறியதுதான். இன்னும் அந்த அலறல் சத்தம் அடங்கவில்லை. பக்கத்தில் அமர்ந்திருந்தவனுக்கு அந்த பய சத்தம் பேரானந்தத்தை கொடுத்தது. இன்னும் எலி இருப்பதாக கை கால்களையெல்லாம் உதறிக்கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்தில் உடம்பெல்லாம் அருவருப்பாக இருக்க எழுந்து நின்று உதறினாள். அவனோ சத்தமாக சிரித்துக் கொண்டிருந்தான். வெகு நொடிகளுக்கு பிறகு அந்த சத்தத்தை உள்வாங்கியவள் மூக்கு விடைக்க முறைக்க, நல்லா இருக்கா என்றான் சிரிப்புக்கு இடையே. இவை அவன் வேலை என்று கண்டு கொண்டவள் எதையும் யோசிக்காமல் கன்னத்தில் ஓங்கி ஒன்று வைக்க ஐவிரல் பதிந்த கன்னத்தை பிடித்தவாறு அவளை பார்த்து கொண்டிருந்தான் சரவண பொய்கை. பைத்தியமாடா நீ, மண்டையில இருந்ததெல்லாம் உருகி ஊத்திருச்சா எங்கேயாவது? பைத்தியக்காரன் கூட உன்ன மாதிரி ஒரு வேலையை செய்ய மாட்டான். என்ன நினைச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? நானும் போனா போகுதுன்னு எல்லாத்தையும் பொறுத்து போயிட்டு இருக்கேன். விட்டா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. திருப்பி அடிக்க முடியாமையோ பேச முடியாமையோ நான் இல்ல. என்ன சுத்தி என்ன நடக்குதுன்னு எதுவும் புரியாம குழம்பி போயிருக்கேன். இதுதான் பிரார்த்தனா. சாமிநாதனின் மகளுக்கு சட்டென்று கோபம் வரும் குணம். இவை பாசத்திற்கு முன்னால் மட்டும்தான் காணாமல் போகும். தன்னுடைய பலவீனம் இது என்று அறிந்ததிலிருந்து அதிகம் யாருடனும் நெருங்க மாட்டாள். அவள் வாழ்வில் ஏற்பட்ட துயரம் அந்த அனுபவத்தை கொடுத்தது.
உயிராக பழகியவர் தன்னை விட்டு விலகினால் விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் என்ன மாதிரியான வலியை உண்டாக்கும் என்பதை காலம் உணர்த்திவிட்டது. அதிலிருந்து நட்பு வட்டாரத்தை கூட தள்ளி வைத்திருந்தாள். அதையெல்லாம் தகர்த்தெறிந்து வெகு வருடங்களுக்கு பிறகு அவள் மனதை நெருங்கியது கட்டியவன் மட்டுமே. ஏன் இவனிடம் மட்டும் இவ்வளவு காதல் என்ற கேள்விக்கு, நானும் ஒரு காலத்துல இப்படி தனிமையில தவிச்சிருக்கேன், அதோட வலி மரணத்தை விட கொடுமையானது என தனக்குத்தானே பதில் அளித்துக் கொண்டாள். அந்த பதில் கருணையாகவும் காலப்போக்கில் காதலாகவும் மாறியது. அவளின் அன்பை பெற வேண்டி நடத்திய நாடகத்தில் அவனே கோமாளி ஆகிவிட்டதை உணராது ஈ என சிரித்து வைக்க, சைக்கோவா சரவணா நீ, என்ன பிரச்சனைன்னு வாயை திறந்து சொன்னாதானே தெரியும். என்ன மனசார காதலிச்சுட்டு இப்படி கஷ்டப்படுத்த எப்படி மனசு வருது? இவ்ளோ பண்ணியும் உன்னை இந்த நிமிஷம் வரைக்கும் வெறுக்க முடியல. நீ பண்றதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு மனசு சொல்லுது. அது என்னன்னு தெரிஞ்சு சரிப்படுத்தி உன் கூட நல்லபடியா வாழணும்னு கனவு கண்டுட்டு இருக்கேன் என கோபத்தை குறைத்து கொண்டு பேசும் பொழுதும் கூட ஈ என பல்லை காட்டினான். அவன் செயலை கண்டு எரிச்சலுற்றவள் முகத்தை திருப்பிக் கொள்ள மெல்ல அவள் முகத்திற்கு பின்னால் தன் முகத்தை வைத்தவன் ஈ என்றான். பயந்து பின்னால் நகர்ந்தவள் இவன் என்று அறிந்து பெருமூச்சு விட, இன்னொரு தடவை அடிக்கிறியா ஈ என எகத்தாளமாக சிரித்தான். அடிக்கிறியா அடிக்கிறியா என கேட்டு பித்து பிடித்தவன் போல் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்து அவள் கைகளை பிடித்து தன் கன்னத்தில் மாற்றி மாற்றி அடித்து கொண்டான். பல போராட்டங்களுக்கு பிறகு தன் கைகளை விடுவித்துக் கொண்டவள், இதுக்கு மேலேயும் உன் கூட இருந்தா எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும், நான் எங்க வீட்டுக்கு கிளம்புறேன், என்னைக்கு நீ நீயா இருக்கியோ அன்னைக்கு தேடி வா என வீட்டை விட்டு வெளியேற தடுக்கவில்லை சரவண பொய்கை. இவன் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் சற்று விடிந்தே விட்டது. அங்கு வசிக்கும் மக்கள் விடியற்காலை நேரத்தில் சண்டையிட்டுக் கொண்டு தண்ணீர் பிடிக்க நின்றிருக்க இதுவும் அவன் திட்டம் என்று அறியாது தாயகம் நோக்கி புறப்பட்டாள். பால்கனி வழியாக மனைவியின் நடையை பொறுமையாக ரசித்தவன் மாமனாரை அழைத்தான். அவரோ இந்த நேரத்தில் வந்த அழைப்பில் பயந்து விசாரிக்க பதில் கொடுத்தான் அழுகை மூலம். ஏற்கனவே பயந்திருந்தவர் மருமகனின் அழுகையில் இன்னும் பயந்து ஆர்ப்பரிக்க, நேத்து வீட்டுக்கு வந்ததும் ஷாப்பிங் போகணும்னு வெளியே போனவ இப்பதான் வீட்டுக்கு வந்தா மாமா. எங்க போனான்னு கேட்டதுக்கு என் லவ்வரை பார்க்க போனேன்னு சொன்னா. நமக்கு கல்யாணம் ஆகிடுச்சுமா, இனிமே இந்த பழக்கம் வேண்டாம்னு சொன்னதுக்கு என் கன்னத்துல அடிச்சுட்டு அப்படிதாண்டா போவன்னு, அத சொல்ற உரிமை உனக்கு இல்லைன்னு கத்தனா என இடைவெளி விட்டான். என்ன திமிரு மாப்பிள அவளுக்கு, போனை கொடுங்க நல்லா கேக்குறேன். அவ இங்க இல்ல மாமா. இல்லையா? மாமாவோட உடல்நிலை மனசுல வச்சாவது ஒழுங்கா இருமான்னு காலை பிடிச்சு கெஞ்சின, அப்படிதான் நடந்துப்பன்னு திமிரா பேசுனா மாமா. எனக்கு கொஞ்சம் கோபம் வந்ததுனால திட்டி விட்டுட்டேன். அதுக்கு கோச்சுக்கிட்டு உங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கா மாமா. எப்படியாவது என் பொண்டாட்டிய சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பி வைங்க. அவ இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்ல. தயவு செஞ்சு என் தனாவை என் கூட சேர்த்து வைங்க மாமா.
நடிகர் திலகம் சிவாஜியின் நடிப்பை ஓரம் கட்டி நடிப்புக்கே நடிப்பு சொல்லிக் கொடுக்கும் அளவிற்கு அழுது ஆர்ப்பாட்டம் செய்து நடந்ததை அப்படியே பிரார்த்தனாவிற்கு எதிராக திருப்பி விட்டான். இங்கதானே வரா, வரட்டும், கழுத கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறேன். அதெல்லாம் பண்ணாதீங்க மாமா, நல்லபடியா பேசி என் கூட வாழ அனுப்பி வைங்க என்றவனிடம் மகளை விட்டு கொடுத்தவர் அவளுக்காக காத்திருந்தார். வரும் வழியெல்லாம் அழுது கொண்டே வந்தவள் தன் வீட்டில் கால் வைத்ததும் கேட்கக்கூடாத அத்தனை வார்த்தைகளையும் கேட்டாள். ஒரு தந்தையாக மகளை பேசக்கூடாத பேச்சுக்களை பேசிவிட்டார். உடலெல்லாம் கூசி அழுது திரும்ப நின்றிருந்தான் சரவண பொய்கை. என்ன மாமா இப்படி பேசிட்டீங்க? சும்மா இருங்க மாப்ள, நீங்க தான் அவளுக்கு ஓவரா இடம் கொடுக்குறீங்க என்றவர் மகளை பார்த்து, அன்னைக்கு சொன்னதுதான், மாப்பிள்ளையோட மனைவியா மட்டும்தான் இந்த வீட்டுல உனக்கு இடம், மத்தபடி எங்களுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. ஒழுங்கா அவரோட வாழ்றதா இருந்தா வாழு, இல்லனா எவன் கூடயாவது போய் கெட்டு சீரழிஞ்சு போ என்றார். போதும் மாமா, என் மனைவியை திட்டாதீங்க என்ற கணவனை எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு முறைக்க மாமனார் பார்க்காது கண்ணடித்தான். எதுவும் பேசாது பிரார்த்தனா அங்கிருந்து நடையை கட்ட, கொஞ்ச நாளைக்கு அவ கையில போன் இருக்க வேணாம்னு நினைக்கிற மாமா, அவகிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா எனக்கு போன் பண்ணுங்க என்றிட, எப்போ உங்க கூட நல்லா வாழ்றான்னு நீங்க சொல்றீங்களோ அன்னைக்குதான் அவகிட்ட பேசுவேன் என மகளுக்கு பெரிய குழியை தோண்டினார். நல்லவன் போல் விடை பெற்றவன் கால் போன போக்கில் நடந்து கொண்டிருக்கும் கட்டியவள் பின்னால் நடந்து கொண்டு விசிலடித்தான். மனம் நொந்து போனவள் எதுவும் பேசாத நடக்க, இனிமே இந்த மாதிரி அம்மா வீட்டுக்கு போறேன்னு ஓடி வராம ஒழுங்கா அந்த சிறையில இருக்க கத்துக்க, இல்லனா இப்ப காதலனை பாக்க போனேன்னு மட்டும்தான் சொன்னேன், அடுத்த தடவை அவன் கூட ஓடி போயிட்டேன்னு ஊருக்கே சொல்லி உன் அப்பா அம்மாவை மேல அனுப்பி வச்சிடுவேன். ஏற்கனவே மண்டபத்தை விட்டு ஓடி போய் ஊருக்கே ஓடுகாலின்னு நிரூபிச்சிருக்க, பாத்துக்க என வாய்க்கூசாமல் பேசியவன் கையில் இருந்த போனையும் பறித்து உடைத்துவிட, பெற்றோர்களே நம்பவில்லையே என்ற ஆதங்கத்தில் அவனோடு சிறைக்கு சென்றாள் சீதை. தீண்டாத ராவணன் தன் கோட்டையில் சிறை வைத்த திருப்தியில் அடுத்த கட்ட திட்டத்தை நோக்கி செல்ல, கைதியான காரணம் புரியாமல் காதல் துயரம் கொண்டாள் பிரார்த்தனா. சிறையிலிருந்து மீட்டெடுக்க ராமன் வருவானா? ராவணன் ராமன் ஆவானா? விடை சாமிநாதன் வீட்டில் ஒளிந்திருக்கிறது. தேசம் தொடரும்.